Hi friends, நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 200. நேற்று பார்த்தீங்கன்னா இந்த 220 கொடுத்துட்டு இந்த 220 கொடுத்தேன். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கெஸ்ஸிங் வீடியோ கொடுக்கலாமா வேணாமா? ஏன்னா இந்த கெஸ்ஸிங் வந்து டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது. சரி, வீடியோ எடுத்தோம், எடுத்தது அப்படியே கொடுத்துடலான்னு கொடுத்தேன். ஏன் நான் டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுக்கலான்னு பார்த்தேன்னா, எனக்கு பி போர்டில் 0 அவ்வளோ ஸ்ட்ராங்கு. பி போர்டில் 0 இருந்தால் சி போர்டில் 2 0 மட்டும்தான் வரும்னு எடுத்து வச்சுட்டேன். சரி, கொடுத்தது கொடுத்தேன், எல்லாருக்கும் கொடுத்துடலாம் தான் கொடுத்தேன். டபுள்ஸ் கூட ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. தான் எடுத்த உடனே டபுள்ஸ் கொடுத்தேன். சொன்ன மாதிரி 00 பாஸ். 0 25 கொடுத்தேன். 205 AB pass. All board 2 0 அருமையான வின்னிங். ஏ போர்டு 2, B board 0, C board 0. நான் ஏபிசி கொடுக்கும்போது சொன்னேன், பாக்ஸ் வேணாம், டைரெக்டாகவே வின்னிங் வரும்னு சொன்ன மாதிரி வந்துச்சு. பி போர்டு 0ன்னு டேமேஜ் பண்ணி கொடுத்தேன், சொன்ன மாதிரி வந்துச்சு. இந்த கெஸ்ஸிங் நான் டேமேஜ் பண்ண மட்டும்தான் எடுத்தேன். சார், வீடியோ எடுத்துட்டேன், இதை கட் பண்ணோன்னு கொடுத்துட்டேன். Full winning. நேற்று வீடியோ கொடுக்கும்போதும் சொன்ன நினச்சேன், இந்த மாதத்தில் ஒரு 2 வின்னிங் தான் இன்றைக்கி வரும்னு சொன்னேன். சொன்னு நினச்சேன், சொல்லலை. இந்த மாதத்துக்கு பார்த்திங்கன்னா முடிவு இன்னும் 5 நாள் இருக்குது. இதை வந்து ரெண்டாவது வின்னிங், மூணாவது தெரில, இன்னும் 4 நாள் இருக்குது. அதுக்குள்ளே இன்னொரு வின்னிங் எடுத்துடலாம். 2 digit single board all board ABC. 26/10/25 SM 026. டேட்டும் 26, இதுவும் 26. Mr Thozha channel.
A board 7 8, B board 4 0 1, C board 7 8. AC சேமாக இருக்கு நம்பர். ஆல் போர்டு 7. 2 digit. All board 7 வச்சு தான் 2 டிஜிட். 70 71 74 8 0 7 17 47 87 77 88 2 digit. ABC 77 78 717 18 47 48 77 78. Diamonds மெம்பரில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க, டைமண்ட் இருக்கும். Diamonds all the best. Diamonds member post பாருங்கள்.